விசிக மது ஒழிப்பு மாநாட்டிற்கு முறையாக அழைப்பு விடுத்தால் கட்சியின் மூத்த தலைமை கழக நிர்வாகிகளோடு கலந்து பேசி முடிவு செய்யப்படும். கள்ளக்குறிச்சியில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி பேட்டி. கள்ளக்குறிச்சியில் உள்ள அதிமுக மாவட்ட கட்சி அலுவலகத்தில் செவ்வாய்க்கிழமை இரவு நடைபெற்ற நிகழ்ச்சியில் திமுக உள்ளிட்ட பல்வேறு மாற்றுக் கட்சிகளில் இருந்து விலகி சுமார் நூறு பேர் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி முன்னிலையில் அதிமுகவில் இணைந்தனர். இதில் மிலாடி நபி நாளில் இஸ்லாமியர்கள் அதிக அளவில் தங்களை அதிமுகவில் இணைத்துக் கொண்டனர். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய எடப்பாடி பழனிசாமி, அதிமுகவை பொறுத்தவரை எங்களுக்கு திமுக தான் எதிரணி. அதிமுக மீண்டும் ஆட்சிக்கு வரப்போகிறது. அதற்காக நல்ல மனம் உடையவர்கள், எங்கள் கட்சியோடு ஒத்துப்போகின்ற ஒற்றை கருத்துடைய கட்சிகள் எல்லாம் கூட்டணிக்கு வந்தால் நாங்கள் இணைத்துக் கொள்வோம். அவர்களோடு சேர்ந்து அதிமுக சிறந்த ஆட்சியை கொடுக்கும். விசிக நடத்தும் மது ஒழிப்பு மாநாட்டில் கலந்து கொள்ள எங்களுக்கு முறையாக அழைப்பு விடுத்தால் கட்சியின் மூத்த தலைமை கழக நிர்வாகிகளோடு கலந்து பேசி முடிவு செய்யப்படும் என தெரிவித்தார்.
மது ஒழிப்பு மாநாட்டுக்கு பின்னாடி விடுதலை சிறுத்தைகள் கட்சி வந்து அலைன்ஸ் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்காங்களா? விசிகே வந்து வந்தா ஆதரிப்பீங்களா?
கூட்டணி வாய்ப்பு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் திராவிட முன்னேற்ற கழகம் தான் எங்களுக்கு எதிர்க்கு எதிரணி.
ஆதரிப்பீங்களா?
சார் விசிக
மீண்டும் அனைத்து இந்திய அண்ணா திராவிடம் ஆட்சிக்கு வரணும். அதற்காக நல்ல மனமுடையவர்கள் எங்க கட்சியோடு ஒத்துள்ள ஒத்த கருத்துள்ள கட்சிகள் எல்லாம் கூட்டணியில் வந்தால் நாங்கள் இணைத்துக் கொள்வோம். அவர்களோடு சேர்ந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் சிறந்த ஆட்சி கொடுக்கும்.
சார் விசிக விசிக மாநாட்டிற்கு அழைப்பு விடுத்திருக்காங்க சார்.
கூட்டணியில பங்கேற்கிறது வாய்ப்பு இருக்கா?
அதிமுக சார்பில் பங்கேற்க வாய்ப்பு இருக்கு.
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு முறையாக அழைப்பு வந்தால் மூத்த தலைமை கழக நிர்வாகிகளோடு கலந்து பேசி முடிவு அறிவிக்கும்.